இந்த வகையான bluetooth அதாவது இயர்பட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சில நாட்கள்லேயே வந்து ஒரு ஹெட்ஃபோன் மட்டும்தான் வந்து சார்ஜ் ஆகும், ஒரு சைடு தான் கேட்கும், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஆகாமல் அது நமக்கு யூஸ் பண்ணவே முடியாது. ஸோ அதை நம்ம வந்து சரி பண்ணுறதுக்காக இந்த மேலே இருக்கிற சின்ன காடி மாதிரி இருக்கும், அந்த காடியில் இந்த மாதிரி ஸ்கேலை வந்து பட்டையாக தீட்டிக்கிங்க, அதாவது கத்தி மாதிரி தீட்டி ஸோ நாலா பக்கம் இந்த மாதிரி நம்பி விட்டீங்க அப்படின்னா அந்த இது வந்து சர்க்யூட் இது வந்து வெளியில் வந்துடும், அந்த யூனிட் வெளியில் வந்துடும். இப்போ இது தனியாக எடுத்ததுக்கப்புறம் இந்த டோரும் பார்த்திங்க அப்படின்னா தனியாக கழட்டி வச்சுக்கலாம், அது ஒரு பின் டைப்பில் தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த சர்க்யூட் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்சார் சர்க்யூட் லைன் ஒன்று இருக்கும், அதை கழட்டி விட்டுக்குங்க. இப்போ ரெண்டு ஸ்க்ரூ பின்னாடி கொடுத்துருப்பாங்க அந்த போர்டு சைடில், அதையும் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு பேட்டரியும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த போர்டு சைடில் அந்த ஹெட்ஃபோன் சார்ஜ் ஆகிறதுக்காக ரெண்டு சைடும் டபுள் டபுள் பின்னு கொடுத்துருப்பாங்க. அதை எமரி சீட்டு போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்குங்க. ரெண்டு பக்கம் நல்லா தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் ஹெட்ஃபோன் சைடும், அதாவது நம்ம யூஸ் பண்ணுற அந்த இயர்பட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் டபுள் சைடு பின்னு இருக்கும், அதையும் எமரி சீட்டு போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துருங்க. இது மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம எப்படி வந்து கழட்டணுமோ அதே மாதிரி ரீஅசம்பிள் பண்ணிடுங்க. இப்போ நமக்கு எக்ஸ்ட்ரா, அதாவது நம்ம கத்தி வச்சு நெம்பணும் இல்லைங்களா, அதனால் வந்து அந்த பிசுறு மாதிரி இருக்கும், அதனால் சரியாக வந்து லாக் ஆகாது. ஸோ அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுரெல்லாம் வந்து இந்த மாதிரி கத்தி வச்சு நல்லா நீட்டாக வந்து எடுத்துருங்க. ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஓப்பன் பண்ணும்போது ரொம்ப டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி க்ளீனாக வந்து சுரண்டி எடுத்திங்கன்னா நீட்டாக வந்து சார்ஜ் ஆகும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் பார்க்குறீங்கன்னா பேஜை ஃபாலோ பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.